உலகெங்கும் இருக்கும் எனது ஜோதிட சதா காணொளி நேயர்கள் அனைவருக்கும் கனிவான வணக்கங்கள். இன்று 1/9/2025 நாள். இன்று பிறந்த நாள் காணும் அன்பு சகோதரர்கள், அன்பு சகோதரிகள், அன்பு நண்பர்கள், அன்பு தோழிகள் மற்றும் குழந்தைகள், மாணவ மாணவியர்கள், பெரியோர்கள் அனைவருக்கும் ஜோதிட சதா காணொளி நேயர்கள், சப்ஸ்கிரைபர்கள், வெளிநாடு வாழ் அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது உளம் கனிந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு. இந்த பதிவில் 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த 1ஆம் தேதி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை. இன்று சூரிய உதயம் காலை 6 மணி 1 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 16 நிமிஷம். தமிழ் வருடம் விஸ்வாவர்ஷம், தமிழ் வருடங்களில் 39வது வருடம். இன்று சமநோக்கு நாள், வளர்ப்பிறை. இன்று அதிகாலை 2 மணி 43 நிமிடம் வரை நவமி திதி, சுக்லபட்சம், பின்பு தசமி திதி. இன்றைய நட்சத்திரம் இரவு 7:55 வரை கேட்டை நட்சத்திரம், 7:55க்கு பிறகு மூல நட்சத்திரம். இன்றைய நாமயோகம் விஷ்கம்பம் நாமயோகம், மாலை 4 மணி 31 நிமிடம் வரை, பின்பு பிரீதி நாமயோகம் ஆரம்பம். இன்றைய கரணம் பாலபகரணம், பிற்பகல் 1 மணி 54 நிமிடம் வரை, பின்பு கௌரவகரணம். அசுபகாலம் காலை 7 மணி 31 நிமிஷம் முதல் 9 மணி 5 நிமிடம் வரை, 1.5 மணி நேரம் ராகு காலம். யமகண்ட காலம் காலை 10 மணி 36 நிமிடம் முதல் 12 மணி 8 PM வரை. குளிகை நேரம் மாலை 1 மணி 40 நிமிடம் முதல் 3 மணி 12 நிமிடம் வரை. துர்முகூர்த்த காலம் 12 மணி 33 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 22 நிமிடம் வரை, பின்பு 3 மணி முதல் பிற்பகல் 4:39 வரை. வியாஜ்ய காலம் அதிகாலை 4 மணி 34 நிமிடம் முதல் காலை 6 மணி 18 நிமிடம் வரை. சுபகாலம் அபிஜித் காலம் காலை 11 மணி 44 நிமிடம் முதல் 12 மணி 33 பிற்பகல் வரை. அமிர்த காலம் காலை 10 மணி 12 நிமிடம் முதல் 11 மணி 58 நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணி 25 நிமிடம் முதல் அதிகாலை 5 மணி 13 நிமிடம் வரை. வார சூலை சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரியன் இருக்கும் ராசி சிம்மம். சந்திரன் இரவு 7:55 வரை விருச்சகத்தில் இருப்பார். 7:55க்கு பிறகு தனுசு ராசிக்கு பயிற்சி ஆவார். 12 ராசிகளுக்கும் பொதுவான பலனை பார்ப்போம். அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளை பற்றியும் பார்ப்போம்.
மேஷம், இன்று உங்கள் மனதில் இனம் புரியாத சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்படும். எதிலும் எந்த செயலை செய்தாலும் வேலை செய்தாலும் மிகுந்த ஆர்வத்துடனும் சுறுசுறுப்புடனும் செய்வீர்கள். நட்பு வட்டாரம் இனிமை தரும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் பணவரவு கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலை ஏற்படும். முருகப்பெருமானை வழிபட மேன்மை உண்டாகும். ரிஷபம், எதிலும் துணிந்து செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பண வரவு திருப்தி தரும். நிதிநிலை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உயர்ந்து கொண்டே இருக்கும். தொழிலில் இருந்த போட்டி பொறாமைகள் விலகும். தொழிலில் இன்று அதிகமான நல்ல லாபம் ஏற்படும். எதிலுமே ஒரு லாப நோக்கோடு செயல்படுவீர்கள். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். எதிலும் அவசரப்படாமல் இருந்து செயல்பட்டால் சிறப்பு பெறுவீர்கள். பொது இடங்களில் இன்று உங்களுக்கும் உங்கள் வாக்கு வன்மைக்கும் மரியாதை ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு மிகவும் அற்புதமான வெற்றிகளை கொடுக்கும். மிதுனம், இன்று உங்களுக்கு பணவரவில் திருப்தி உண்டாகும். வேலையில் மாற்றமும் ஏற்படும். மேன்மையும் உண்டாகும். புதிய சிந்தனைகள் அடிக்கடி தோன்று கொண்டே இருக்கும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மனதில் ஒருவித அச்சமும் குழப்பமும் இருக்கும். இன்று உங்கள் குலதெய்வ வழிபாடு நன்மைகளை அதிகமாக தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கடகம், இன்று உங்களுக்கும் உங்கள் உறவுகளுக்கும் ஏதாவது ஒரு தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். பேச்சில் கவனம் தேவை. பணவரவு திருப்தி தரும். பொருளாதாரம் சீராக இருக்கும். இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் சிலருக்கு சக்சஸ் ஆகும். காரிய வெற்றி உண்டாகும். தொழிலில் மேன்மை அதிகரிக்கும். சுப விரயங்கள் அதிகமாக இருக்கும். சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். தவிர்க்க முடியாத ஒன்றாக இந்த செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு சகல நன்மைகளை ஏற்படுத்தும். சிம்மம் ராசி பலன்கள். சிம்ம ராசிக்கு இன்று எதிலும் வெற்றி வாய்ப்பு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் செய்யும் எல்லா காரியத்திலையும் வெற்றி உண்டாகும். உங்களை நாடி வருபவர்களுக்கு நன்மையும் செய்து உதவிகளும் செய்து மகிழ்ச்சி பெறுவீர்கள். வேலையில் கவனம் செலுத்துவீர்கள். துரிதமாக செயல்படுவீர்கள். வருமானத்தை ரெட்டிப்பாக்குவதற்கான முயற்சிகள் இன்று உங்களுக்கு மேலோங்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று எல்லோராலும் பாராட்டப்படுவீர்கள். ஆஞ்சநேயரை வழிபட மிகுந்த நன்மைகள் ஏற்படும். கன்னிராசி, இன்று உங்களில் எந்த ஒரு முயற்சியும் வெற்றியைத்தான் முடியும், வெற்றியில்தான் முடியும். பணவரவில் திருப்தி உண்டாகும். இன்று நீங்கள் கேட்ட இடத்திலிருந்து கேட்ட உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். எதிலும் ஒரு லாப நோக்கோடே செயல்படுவீர்கள். இன்று உங்களை ஜெயிப்பதற்கு எவராலும் முடியாது. சீனிவாச பெருமாள் வழிபாடு சிறப்பு தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்று உங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு போட்டியாகவே செயல்படக்கூடிய அமைப்பாக இந்த நாள் இருக்கும். அந்த போட்டிகளை நீங்கள் எதிர்கொண்டு அந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். தொழிலில் ஒரு போட்டி ஏற்படும். வேலையிலும் உங்கள் திறமைகளுக்கு மத்தியில் இன்னொருவர் அந்த திறமையை வெற்றி கொள்ள வேண்டும் என்ற துடித்து கொண்டிருப்பார். இப்படியாக எதிரிகள் உங்களுக்கு இந்த நாள் அதிகமாக உருவாகி கொண்டிருப்பார்கள். அவர்களை ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு நிதிநிலை பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று உங்கள் கையிலிருந்து உங்கள் கடனை அடைப்பதற்கு கண்டிப்பாக பண வரவு கிடைத்தே தீரும். நரசிம்மர் வழிபாட்டால் மிகுந்த நன்மைகளை காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விருச்சகம். விருச்சக ராசிக்கு இன்றைய நாள் நல்லதொரு காரியங்கள் அனுகூலமாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். தொழிலில் மேன்மை பெறக்கூடிய நாளாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாட்களில் உங்கள் வாக்குவன்மை சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். எதிலுமே முயன்று முன்னேறி வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு லட்சிய நோக்கோடு இந்த நாளில் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு பக்கபலமாக உங்களுடைய நண்பர்கள் இருப்பார்கள். உங்களை நீங்கள் எந்த ஒரு விதத்திலும் இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக கோபத்தை குறைத்து கொண்டு வாக்குவன்மையில் கவனத்துடன் செயல்பட்டால் நிச்சயம் எல்லோராலும் நீங்கள் அனுசரிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு இன்று முருகப்பெருமானுடைய நாள். முருகப்பெருமானை வழிபட வழிபட மேன்மைகள் தரக்கூடும். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நன்மைகள் அதிகமாக நடைபெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தனுசு ராசிக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு சிறு பிரச்சனைகள் உபாதனைகள் வந்து மறையக்கூடிய நாளாக இருக்கும். மற்றபடி நீங்கள் நினைத்தால் உங்களால் சாதிக்க முடியாத எதுவுமே இல்லை என்ற மனதில் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை துளிர்விட்டு எரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் இந்த நாளில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்கள் முருகப்பெருமானையும் தட்சிணாமூர்த்தியும் வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும் நண்பர்களே. மகரம் ராசி. மகரம் ராசிக்கு இந்த நாள் மகத்தான நாளாக இருக்கின்றது. நீங்கள் நினைத்த காரியங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய நாளாக இருக்கும். பண வரவு திருப்தி தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று உங்களுடைய முயற்சி முன்னேற்றங்கள் எந்த ஒரு தடையில்லாமல் வெற்றி பயணத்தை நோக்கி அமையக்கூடியதாக இருக்கும். இன்று உங்களுடைய மனதில் ஒரு புதிய தெம்பு பிறக்கக்கூடிய நாளாக இருக்கும். எதிலும் சாதித்து விடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இன்று உங்களுக்கு துளிர்விட்டு வளரக்கூடிய நாளாக இருக்கும். நிச்சயம் உங்களுடைய முயற்சி முன்னேற்றங்களுக்கு இந்த நாள் பக்கபலமாக இருக்கும். கண்டிப்பாக சகல விதத்திலையும் இந்த நாள் உங்களுக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கும். நண்பர்கள் மூலயமாக ஆதாயத்தை பெறக்கூடிய நாளாக இருக்கும். பண வரவு திருப்தியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று சனி பகவான் வழிபாட்டால் சகல சங்கடங்களும் நீங்கி பெரும் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அடுத்ததாக கும்பம் ராசி.
கும்பம் ராசிக்கு இன்று எதிலும் கவனத்துடன் நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். வாக்கு வன்மையில் கொஞ்சம் கவனத்துடன் இருங்கள். யாருக்கும் வாக்கு கொடுப்பதை தவிர்த்து விட வேண்டும். பண பரிவர்த்தனைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. ஜாமீன் போடும் விஷயங்கள், பண உதவி செய்கின்றேன் என்று ஜாமீன் போடுகின்ற விஷயங்களை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். இன்று புதிதாக சொத்து பத்துகள் வாங்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு சட்ட சிக்கல்கள் ஏதும் வராத அளவுக்கு பார்த்து கொள்ள வேண்டும். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கின்றதா என்று பார்த்து தான் நீங்கள் வாங்க வேண்டும். அந்த சொத்துக்களில் வில்லங்கங்கள் ஏதும் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இந்த நாள் உங்களுக்கு மேற்படி சிறப்பான நாளாகத்தான் இருக்கும். கவனம் அப்படிங்கிறது அவசியம் தேவை. போக்குவரத்தில் கவனம் தேவை. மற்றபடி அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சனி பகவானின் வழிபாட்டால் சங்கடங்கள் நீங்கக்கூடிய நாளாகும். கவலைகள் மறையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்று உங்களுடைய முயற்சிகள் ஏதும் தடையில்லாமல் நீங்கள் எந்த லட்சியத்தை நோக்கி பயணிக்கும் நினைக்கிறீங்களோ அந்த லட்சியம் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பண வரவில் ரொம்ப திருப்தியாக இருக்கும். நிதி பிரச்சனைகளை எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் போய்கொண்டிருக்கும். மனசுக்கு சந்தோஷப்படியமாடியான இன்று நல்ல நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் பணி செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாளாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ஒரு மனசில் மட்டுமே ஒரு தெளிவான சிந்தனைகள் அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சிந்தனைகள் தெளிவான மனநிலை இருந்தாலே போதும். அந்த மனநிலை இருக்கின்ற மீனராசி நண்பர்களுக்கு மகத்தான வெற்றி அப்படிங்கிற நிச்சயமாக உண்டும். சிக்கல்களான ஒரு சின்ன சின்ன விஷயங்களை, நெகட்டிவான விஷயங்களை எல்லாம் நீங்கள் நினைக்காம அதை தவிர்த்துறது நல்லது. நாளை ஜெயிப்போம், நாளை கண்டிப்பாக வெற்றி பெறுவோம், நாளை நமக்கு அது கிடைக்கும், நம்மளால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற சிந்தனை இந்த நாளில் உங்களுக்கு அதிகமாக உதித்து கொண்டே இருக்கும். இந்த சிந்தனைகளே உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை தூக்கிவிடக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்படி ஒரு இனிமையான நாளாக இந்த நாள் இருக்கும். எதிலையும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்று சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மீனராசி நண்பர்கள். எந்த சூழ்நிலையிலும் தடமாறி பயணிக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய சிந்தனைகள் இன்று உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதிரியும் வெற்றி வாகை பெறக்கூடிய நாள்களாக இந்த நாள் இருக்கும் நண்பர்களே. சுகங்காணும் அருமையான நாள். குரு பகவான் வழிபாடு சிறப்பான பலனை கொடுக்கும். இன்று ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர ஓரை மிகவும் சிறப்பான ஓரையாக இருக்கும். இந்த ஓரை காலங்களில் நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு செயலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர ஓரை சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்ததாக ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதன் ஓரை சிறப்பான பலனை தரும்.
அடுத்ததாக புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு ஓரை மிகவும் சிறப்பான பலனை தரும். ஓரை அறிந்து செயல்பட்டால் உங்களால் வெற்றியை கண்டிப்பாக தக்க வைக்க முடியும், வெற்றி பெற முடியும் நண்பர்களே. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது மேச ராசி நண்பர்களுக்கும், அதாவது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறது முக்கிய வேலைகளை தவிர்த்து விடுவது சிறப்பான பலனை தரும். அடுத்ததாக திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவை பெறக்கூடிய ராசிகளாக ரிஷபம், கடகம், துலாம், மகரம் இருக்கும் நண்பர்களே. நண்பர்களே, இந்த பதிவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.